அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எனக்கு வந்து பயமாக இருக்குது சார், பயம் உணர்வாக இருக்குது சார் ஐயா.
நீ டாக்டரை போய் பார்க்கணும்.
அதான்
ஹார்ட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்குதான்னு போய் பாரு.
இதில் ஹார்ட்டில் கரெக்டாக ப்ராப்ளம் இல்லை.
ஏன்னா ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா பயம் வரும் தானாகவே.
ஆ. ம்.
இல்லைன்னா உடம்புல இருக்கிற பொருள்லேயே ஹார்ட்டு, அதில் 5 பொருள் இருக்குது.
ம்.
ஒரு பொருளாக இல்லை, ஹார்ட்டு 5 பொருள் இருக்குது.
5 பொருள். ஆமாம்.
இந்த 5 பொருளில் ஏதாவது ஒன்று வீக்னஸ் வந்தால் இந்த பயம் வரும்.
ம். இது நான் முன்னே வந்து ஆல்கஹால் அதிகமாக சாப்பிட்டேன், ஆன்ஸு போட்டேன் சார் அதிகமாக.
ஆமாம். ஆ
ஆ ஆமாம், இந்த மாதிரி ஆமாம் சார். நான் அப்போ வந்து ஆன்ஸ் போட்டேன், அப்புறம் சரக்கு அடித்தேன்.
ஆ ஆ
அதெல்லாம் போட்ட பிறகு தான் இப்போ இது மாதிரி இருக்குது சார் எனக்கு.
சரி, இந்த வரைக்கும் இருக்கட்டும்னு போ. என்ன பண்ணுறது, இதெல்லாம் அனுபவிச்சிட்டோம்ல.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஆல்கஹால் போட்டோம், சரக்கு அடிச்சிட்டோம், ஜிஞ்சர் அடித்தோம், கலக்கல் அடித்தோம், கெஞ்சா அடித்தோம், எல்லாம் அனுபவிச்சாச்சு.
சரக்கு போட்டேன், ஆன்ஸு போட்டேன், அதெல்லாம் பண்ணேன். ஆ.
நம்ம எதுக்கு பிறந்தோமோ அதை அனுபவிச்சிட்டோம்.
அனுபவம் அனுபவம் பசங்க.
இனிமேல் செத்து போனேன் என்ன பயம் வந்தானே எது வந்தானே செத்துப்போ.
ஏன் பசங்க இருக்குல்ல, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று, மனைவி இருக்குது.
அது இருந்துட்டு போகுது. அது இருக்குதுன்னா நீ ஏன் குடிச்ச?
அதான் தெரியாத கூட கூட
தெரியாத எப்படி குடிக்க முடியும்? தெரியாத போய் ஒருத்தன் துட்டு குத்து குடிச்சிட்டு வருவானா?
இப்போ வந்து இல்லை
தெரிஞ்சுதானே போய் குடிச்ச. இந்த போய் என்னப்பா எட்டு வச்சுப்பான், வச்சு போட ஐயோ தெரியாத பட்டுச்சுங்க. அதே போல தெரியாத படம் உன் கால் போய் இன்னொருத்த மேலே
இல்லைங்க சாமி, பண்ணி கூட கூட என்ன பண்ண அந்த மாதிரி தான் நாமளும் அந்த மாதிரி
அது அப்படிதான்ப்பா இருக்கும். அதான் சொல்கிறேனே, அதை குடிச்சு குடிச்சு வீக் ஆகி போச்சு.
ஆ.
நீ போய் டாக்டரை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரி, ஆபரேஷன் பண்ணலாம். சரி சாமி, பாடம் பண்ணலாமா?
ஏன்னா குழந்தைங்க பாடம் பண்ணால் இது வைத்தியம் பண்ணுற இடம் இல்லை, இது கடவுளை தேடுற இடம்.
ம்.
பாடம் பண்ணிலாம் இது சரியாக போடாது. காது கேட்கலங்க, பாடம் பண்ணால் காது கேட்குமா? உடம்பு சரியில்லைங்க, பாடம் பண்ணால் அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம். இங்கே நான் அந்த மாதிரிலாம் ஏமாத்துறதில்லை.
ம்.
இது வெறும் கடவுளை தேடுறது மட்டும்தான், இங்கே எந்த வைத்தியமும் கிடையாது.
சரி, அதான் சாமி, கடவுள் நான் தான் கடவுள் தேடினேன் சாமி.
அதனால் இது வாழ்ந்த வரைக்கும் லாபம்னு போ, எல்லாம் பண்ணிட்டு இனிமேல் என்ன ஆகுது?
ம்.
ஏதோ இனிமேல் என்ன வேலை செய்கிற?
நான் கொத்தனார் சாமி, மேஸ்திரி.
கஷ்டப்பட்டு ஏதோ குழந்தைங்கள நல்லா படிக்க வை. படிக்கலைன்னா 10 பைசா கூட உதவாத போடும்.
ம்.
அதனால் படிக்க வைங்க.
ம்.
கஷ்டப்பட்டு 1000 ரூபாய் சம்பாதிச்சு ஒரு நாளைக்கு தான் இப்போ ஒரு 200 ரூபாய் கூலி வாங்கின கொத்தனாரு 1200 ரூபாய்க்கு போட்டிங்க.
1000 ரூபாய் சாமி, 1000 ரூபாய்.
பூசுறது அரசாத்திரம் கூட இல்லை.
ஆமாம் சார்.
ஆஹா, செவுத்த பூசுறது அரசாத்திரம் கூட இல்லை கட்சியில்.
1000 தூக்கம். 1000. ஆ.
அந்த மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. அது மாதிரி அந்த துட்டை எடுத்து குழந்தைங்கள நல்லா படிக்க வைங்க.
நாமளும்
அதுங்களாவது பின்னாடி நல்ல வேலைக்கு போட்டோம்.
நாமளும் அப்படி இல்லை.
படிக்கலைன்னா 10 பைசாவுக்கு மரியாதை கிடையாது அந்த உலகத்தில்.
ஆமாம் சாமி, நாமளும் அப்படி இல்லை சாமி. வேலை பண்ணி அந்த மாதிரி வேஷம் போட்டு ஆடி தான் ஆகணும் சாமி.
ஆ, அதனால் ஆடு ஆடு, நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஆடு.
நாமெல்லாம் அது மாதிரி கிடையாது சாமி. மைண்டு. அதான் சாமி.
வேறு என்ன பண்ணுறது? தெருக்கூத்து கட்டியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, அவனும் வேஷம் போட்டு ஆடி தான் சாமி ஆகணும்.
ஆமாம், ஆடி ஆகணும், துட்டு கொடுக்கணுமே, அதனால் ஆடு.
அதான் சாமி. அதான் சாமி இப்போ.
அதான்ப்பா ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, மாத்திரை சாப்பிடு, பாடம் பண்ணு, சரியாக போடும்.
ஆ ஆ சரி சார். அதான் சார் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க, மாத்திரை போட்டாங்க. அதான் இப்போ நான் பாடம் பண்ணி பாடமாக கேட்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதான் பாடம் பண்ணலாம் தான் சாமி.
இந்த சிகரெட்டு பிடிப்பாங்க, பீடி பிடிப்பாங்க.
ம். சிகரெட்லாம் பழக்கம் இல்லை சாமி எனக்கு.
இல்லை இல்லை, பீடி பிடிப்பாங்க.
ம் ம்.
இது வந்து அவங்கள மட்டும்தான், உடம்பு மட்டும்தான் கெடும்.
ஆமாம், பீடி குடிச்சு.
ஆனால் குடி இருக்குதே, அவன் உடம்பும் கெடும், அவன் குடும்பமும் கெடும், பக்காக்கங்கிறவங்க தாலி ஆத்துருவான்.
ம் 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 ம்.
அவ்வளோ மோசமாக இருந்தது.
எனக்கு பயம் ஒன்று, யார் கூட காதுக்குள்ளே எனக்கு வந்து பேசுகிற மாதிரி கேட்குது சார். யார் உள்ளே வந்து காதுக்குள்ளே எனக்கு உள்ளே பேசுகிற மாதிரி இருக்கு, கேட்குது, சவுண்டு கேட்குது.
அது அப்படி தான் ஆகும் மூளை. அதுதான் சொல்லியிருந்தேன், பல வீடியோவில் சொல்லிக்கிறேன்.
மைண்டு. ம்.
ரொம்ப குடித்து மூளையில் இருக்கிற நரம்பு வீக் ஆகி போச்சுன்னா இவன் ஒண்டியாக உட்காந்து நிற்பான்.
சாப்பிடு. ஆமாம்.
ஐயோ என்னை வெட்ட வராங்க, குத்த வராங்கன்னுவான்.
ம். ஆ.
காரணம்னா அப்போ பிரெயின் போயிடுச்சு, ஒரு கதை முடிய போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாம். அப்போ அதே மாதிரி தான் சாமி இருக்குது.
ஆமாம், அப்போ அந்த மாதிரி இருக்குதா, அப்போ முடிய போகுது, ஜாக்கிரதையாக இருந்துக்கும்.
முடிவு எப்போ முடியும் சாமி?
ஆமாப்பா, வேற வழி கிடையாது இதுக்கு.
நம்மள ஓகே சாமி.
இதுக்கு ஒரு நான் வந்து எப்பவுமே மறைச்சி எல்லாம் பேச மாட்டேன், ஓப்பனாக தான் பேசுவேன்.
சரி, முடியுது. ஓப்பன் தான் சார், ரைட்டு.
உனக்கு குடியால் மூளையில் இருக்கிற நரம்பெல்லாம் வீக் ஆகி போச்சு.
ம் செலவு.
வீக் ஆகி போனதால பயம் வருது.
ஆமாம்.
இந்த மாதிரி எல்லாம் கனவு பற்றி நான் தூங்க மாட்டேன், தூக்கமே வராது உனக்கு.
ஆ, தூக்கம் எவ்வளோ வர மாதிரி மாதிரி உண்மைதான்.
இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நிரந்தரமாக தூங்க போகிறேன்னு அர்த்தம்.
ரைட்டு, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அதனால் இனிமேல் இருக்கிற வரைக்கும் வாழ்ந்த வரைக்கும் லாபம்.
அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை சாமி.
இது வாழ்ந்த வரைக்கும் நான் குழந்தை குட்டியை நல்லா காப்பாற்றிட்டு போகிறேன்னு காப்பாற்று.
ம். சரி சரி.
ஓ,
இது மேலே வந்து அதுக்கு தகுந்த வேறு எதுவும் இல்லையா? மெடிடேஷன் இல்லையா? அது மேலே
ஒரு மெடிடேஷன்லையும் இதை சரி பண்ண முடியாது.
முடியாது டேரக்டர்.
பொருளே இல்லைன்னா அப்புறம் மெடிடேஷன் எங்கே சரி பண்ணுறது?
ஆ.
அடுப்பு இருந்தால் தானே சோறாக்கிறதுக்கு.
ஆமாம்.
அடுப்பே இல்லை, குணா வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது? இப்போ உங்கள் அதை அடுப்பு இல்லாத கதை மாதிரி ஆகிப்போச்சு.
உண்டை வச்சுட்டு அடுப்பு ஆகிப்போச்சா? சரிங்க சாமி.
சரி.
அப்போ அவர் கேட்குறாரு கேள்வி, எல்லா அறிவும் உள்ள நீ எனக்கு இந்த ரகசியத்தை மட்டும் சொல்லுப்பா. அங்கே தான் ஆரம்பித்தோம், அப்படியே சுற்றின்னு திரும்ப வந்துட்டோம். எனக்கு நீ சொல்லு, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எல்லாத்தையும் கரை கட்சி எல்லாத்தையும் குடிச்சிட்டியா, நீ சொல்லுப்பா அப்படின்னா எந்த ரகசியத்தை கேட்குறாருன்னு சொன்னால், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் சொல்லு. சரி தெரியல, சரி பிறந்துட்டேன், போகிறதுக்கு அப்புறம் எங்கே போக போகிறேன்னு சொல்லு. இந்த அறிவு உனக்கு இருந்தால் நீ சபையில் வந்து பேசுங்க, இல்லைன்னா உன் காதை அறுத்துருன்றாரு. எதை வச்சு அறுப்பாராம்? 5 எழுத்து வாளால உன் காதை அறுத்துருவேண்டான்னு அவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாரு. மகன்கள் கோவம் வரலாமா? நம்மளை மாதிரி ஆள் இருந்தால் யாருக்கு வேணா கோவம் வரும்.
அப்போ இதெல்லாம் ரகசியங்கள். நாம் ஒன்றும் விதை இல்லாமல் எதுவுமே முளைக்காது. காரண காரியம் இல்லாமல் நமக்கு ஒரு பிறவி கொடுத்து நம்மளை பிறகு அவன் கோவமா? நம்ம என்ன ராஜாவை பிறந்துக்கிறோம் இல்லையா? பிறந்ததுலேருந்தே பிச்சை எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு பிறவி கொடுத்து நம்ம என்ன அவனை படிய வாங்கி இல்லை. விதைக்காம எதுவும் முளைக்காது எப்படியோ நாமளும் விதைச்சிருக்கிறோம். எல்லாம் விதைச்சதெல்லாம் வினை. அதுவும் நல்ல வினையா இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் முள்ளா குத்துது. பொண்டாட்டியும் முள்ளாகுது, புருஷன் முள்ளாகுறான், பத்த பிள்ளைங்களாம் அப்படி ஆகுது, எல்லாமே நரகமாகுது. எதுக்காக? ஏய் எல்லாம் போய் நமக்கு எல்லாமே சரியா இருந்தா ஒரு நாளும் அந்த பாதையை தாண்டி நம்ம சிந்திக்கவே மாட்டோம். ஆனா பொண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி எக்காலம் சுகம் பெறுவேன்னு அங்க எல்லாம் நம்மளை குத்தணும். ஏம்மா நீங்க எது நினைச்ச நீங்களும் பாடலாம். புருஷன் ஒரு சுல்லானி, உங்க பங்குங்க நீ ஏன்னா என்ன சாமி இவங்களை பத்தியே பேச எங்களை பேச நீங்களும் மாத்திக்கலாம் கொஞ்சம். ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊவாமல் மாதிரி குத்திக்கினே தான் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் குத்துனாதான் இதெல்லாம் பொய்ப்பா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வியே வரும். ஏன் குத்துறாங்க? எவ்வளோ பாடுபடுறோம், யாருக்காக பாரு? ஊருக்காக பாடுபடுறோம். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வேலைக்கெல்லாம் கொடுக்கணும் தான் நாம் வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையும் செய்கிறோம். ஆனால் அந்த நன்றி உணர்ச்சி அவங்களுக்கு இல்லாமல் போகும்போது தான் நமக்கு கேள்விகளே வரும். இவ்வளோ உழைக்கிறோமே, எதுக்கு உழைக்கிறோம்? நான் ஏன் உழைப்பில் சாப்பிட்றானே அவனுக்கு நன்றின்றதே இல்லையே, இதை மீறி நான் அவனுக்கு பண்ணணுமான்ற கேள்வி எப்போ வரும்? அவன் கொஞ்சம் மாறுபடும் போது தான் எனக்கு கேள்விகளே வரும். ஐயோ உன்ன மாதிரி அம்மாவே இல்லைம்மா, உன்ன மாதிரி அப்பாவே இல்லைன்னா எனக்கு கேள்வியே வராது. நான் பிறந்ததே உன்னை காப்பாற்ற தான் பிறந்தேன்னு அவன் பின்னாடியே ஓடி இருப்பேன். அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? திரைக்கதையில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான். எந்த திரைக்கதையில்? நம்ம வாழ்க்கைன்ற திரைக்கதையில் நான் யாருக்காக பாடுபடணும், அவங்களே அந்த உழைப்பை மதிக்காமல் செயல்படும் போது எனக்கு கேள்விகள் பிறக்குது. நான் எதுக்காக உழைக்கணும்? உழைச்சதுனால இவ்வளோ நாள் என்ன பலன் கண்டேன்? அப்போ இனிமேலும் அந்த தவறுகள் நான் செய்யணுமா? இந்த கேள்விகள்லாம் வரும்போது அந்த கேள்விக்கான விடையை தேடி வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்ற வேட்கையை அது தூண்டி விடும். யார் எப்படி இருந்தா? பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானியா இருந்தால்தான் இப்படி ஒரு கேள்விகள்லாம் வரும். அப்போ இது இறைவன் நமக்கு என்ன பண்றான்? நல்லது தான் பண்றான். அவன் ஒரு நாளும் கெட்டது பண்றவன் கிடையாது. ஏன்னா அவன் விருப்பு வெறுப்பு இல்லாதவன். புரியுதுங்களா? அப்போ நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நம்மை பக்குவப்படுத்துறதுக்காக தான். பக்குவப்பட்டால் துன்பம் வராது. என்ன சாமி பக்குவப்பட்டால் துன்பம் வராதா? துன்பம் வராது சாமி. ஏன்? பழகிடும்.
பழகாதனால துன்பம் வரும்போது நான் அழுகுறேன். பக்குவம் வந்தால் பழகிடும், அப்பவும் துன்பம் வரும், ஆனால் கண்ணில் தண்ணி வராது. கரெக்டா சாமி? இந்த பக்குவத்தை கொண்டு வர்றதுக்காக தான் பாடம். வேற ஏதோ விண்ணில் இருக்கிற பொருளை பூமிக்கு கொண்டு வர்றதுக்காக நாம பாடுபடல. அந்த மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் பண்ணிட்டாரு. அவங்க அப்பா என்ன பண்ணிட்டான்னு செத்து போட்டாரு. இவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா உள்ளே போ உள்ள, என்னடா சொர்க்கத்துக்கு எங்கள் அப்பா உள்ளே விட மாட்டீங்களா, அப்போ நான் ஒரு சொர்க்கத்தையே உருவாக்குறேன்னு பூமிக்கும் வானத்துக்கும் இடையில சொர்க்கத்தை உருவாக்குறான். யாருக்காக? தன்னுடைய அப்பனுக்காக. அந்த மாதிரி ஒரு சாகச பண்ணதுக்காக வந்துருக்குறோம் இல்லையே. இல்லை, அந்த சாகசத்தை பண்ணக்கூடிய அவருக்கு முடிவு என்ன ஆச்சு? அதுக்காக இல்லை. இந்த மனம் பக்குவப்பட்டால் இறைவன் தள்ளி இருக்கிற இறைவன், டேய் ராஜா வா அப்படின்னு அவன் அள்ளி அணைச்சிப்பான். ஏன்னா அவன் தண்ணியாக இருக்கிறான், நான் எண்ணெயாக இருக்கிறேன். இந்த எண்ணெய் எப்போ தண்ணியாக மாறுதோ அப்போ அவனுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, உடல் அளவிலையும் உருவத்து அளவிலையும் குணத்திலையும். ஏன்னா அவன் குணம் இல்லாமல் இருக்கிறான். அந்த குணம் இல்லாதவனை அடையணும்னா நான் இப்படித்தான்னு சொல்லக்கூடிய குணம் என்னை விட்டு போனால் மட்டும்தான் அவனும் நானும் ஒன்றாகும். புரியுதுங்களா? அப்போது இதுக்கு உழைப்பு வேணும், வைராகியம் வேணும். இது எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்தை பண்ண முடியாது. அப்படி பண்ணால் அதுக்கான பலனும் கிடையாது. ஆ ஆ ரெடியா? இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம். அப்போது பாடம் பண்ணுறவங்க தெளிவாக இருக்கணும்னு சொல்கிறாரு. களத்தின் வார்த்து வைத்த நீர் கடுத்த தீர் முடுக்கினால், களத்திலே கலந்ததோ கடுத்த தீ குடித்ததோ, நிலத்திலே சுரந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ, மனத்தின் மாயை நீக்கியே மனத்துலே கறந்ததோ. அவர் சொல்றாரு, எப்பா ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோ. தண்ணியை ஊற்றிட்டியா சும்மா இருக்காத, அடுப்பை பற்ற வை. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஏனோ தானோன்னு பற்ற வைக்காத, அதை நல்லா திகு திகு திகுன்னு எரிகிற மாதிரி அதை அணையாமல் பார்த்துக்கோ. இப்போ அங்கே ஒரு செயல் நடக்கும். நீ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றுன, அந்த பாத்திரத்தை இப்போ சூடு பண்ணுற, அந்த நெருப்பை அணையாமல் பார்த்துக்கிற. இப்போது அங்கே ஒரு விஷயம் நடக்குது, ஊற்றின தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ உனக்கு ஒரு கேள்வி வரும், என்னப்பா பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும், அடுப்பை பற்ற வச்சுட்டோம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றின தண்ணி ஊற்றின மாதிரியே இருந்தது. ஆனால் அடுப்பை பற்ற வச்சதுக்கப்புறம் ஊற்றின தண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இந்த தண்ணி எங்கே போச்சு?
அப்படின்ற கேள்வி வரும். அப்போ அவருக்கு ஒரு கேள்வி வருது, என்னப்பா ஊற்றி வச்ச தண்ணி காணுமே. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? கடுத்த தீர் முடிக்கினால் களத்திலே கலந்ததோ, அந்த கலசம் அந்த களமே அந்த தண்ணியெல்லாம் குச்சினுக்குதோ? இருக்காது. அது எப்படி குடிக்கும்? அது குடிச்சிருந்தா முன்னாடியில குடிச்சிருக்கணும். முன்னாடி குடிக்கலையே, இப்போ குடிக்குதே, அப்போ அது குடிக்கல. அப்போ வேற என்னப்பா குடிச்சிருக்கோம்? கடுத்த தீர் குடித்தோம். அப்போ நெருப்பு மூட்டினமே, அந்த நெருப்பு குடிச்சதோ? இல்லையே, அது குடிச்சிருக்க வாய்ப்பு இல்லையே. அது குடிச்சிருந்தா தண்ணி பட்ட உடனே நெருப்பு அணைஞ்சிருக்கணும். அப்போ அந்த நெருப்பும் குடிக்கல. நிலத்திலே கறந்ததோ? அப்போ இந்த பூமி இழுத்துக்கிச்சா? வாய்ப்பு இல்லை. இது அந்த இடத்துல நிற்குது. நீள் விசும்பு கொண்டதோ? இது இந்த சூடு பண்ண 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 இந்த தண்ணியை ஆவியாகி மேகமாக மாறிச்சோ? இவ்வளோ கேள்வி வரணுமா? எதுக்காக? அந்த களம் வேற ஒன்றும் இல்லை சாமி, இந்த மனம்தான் அந்த களம். சரியான பயிற்சி பாடம் இல்லாத வரைக்கும் உள்ளகிற ஒரு பொருள் வெளியே போகவே இல்லை, நம்ம கிட்ட டம் கட்டின மாதிரியே இருக்குது. ஆனால் ஐயா பற்ற வச்ச நெருப்பு இந்த களத்தில் இருக்கிற இந்த அழுக்கு தான் அந்த நீர். இதை எப்படிப்பா வெளியே கொண்டு போனோம்னா ஒன்றும் பண்ணாத, நீ நேரடியாக அதை வெளியே கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. ஒன்றே ஒன்று பண்ணு, நான் பற்ற வச்ச நெருப்பை அணையாமல் பார்த்துக்கோ. அந்த அணையாத நெருப்பு இந்த பாத்திரத்தை சூடு பண்ணும். அந்த பாத்திரத்துல இருந்த அழுக்க சூடு பண்ணி பண்ணி இப்போ வந்த கேள்வியெல்லாம் உனக்கு வந்துடும். எப்படி வரும்? மனசுல போச்சோ, ஆகாயத்தில் கலந்துச்சோ, இவ்வளோ நாள் போகாத இந்த அழுக்கெல்லாம் எப்படிப்பா போச்சுன்னா இந்த நெருப்பு தான் அந்த அழுக்கெல்லாம் போகக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? அந்த வல்லமை எதுக்கு இருக்குதுன்னா இந்த நெருப்புக்கு மட்டும்தான் இருக்குது. உபதேசம் வாங்கி முதல் பாடம் வாங்கின உங்கள் எல்லாருக்கும் ஏற்றி வச்ச நெருப்பு இது. அந்த நெருப்பை அணையாமல் ஊதி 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 நீங்கள் வளர்த்தீங்கன்னா மனம் என்ற கலசத்துக்குள்ள அழுக்குன்ற நீர் இருக்குது. அந்த அழுக்கெல்லாம் ஒன்றுமில்லாத போய் மனமான அந்த களம் தனியாக நிற்கும். ஒன்றுமில்லாத அந்த கலசத்துக்குள்ள இறைவனானவன் உள்ள வருவான். புரியுதுங்களா? இது ஏதோ பாட்டா சொன்ன விஷயங்கள், அதை தான் நாம் இப்போ பயிற்சிகளாக பண்ணியிருக்கிறோம். புரியுதுங்களா? சிவவாக்கியர் தான் நம்ம குருநாதர். குருநாதர்லாம் வேற ஒருத்தரும் இல்லை. சித்தர்களுடைய பாடங்கள் எதை சொல்லுதோ, அவருடைய பாடல்கள் எதை சொல்லுதோ அது எல்லாம் தான் இங்கே பாடமாக கொடுத்துருக்குது. அப்போ கொடுத்தவர் யாரு? சாட்சாத் அதே சித்தர்கள் வரிசையில் வந்த அவர் தான். இப்போ நாம் பண்ணக்கூடிய பாடமும் சிவவாக்கியர் பாடலும் ஒன்றா போச்சா? இதை வேற எங்கேயாவது பாடம் பண்ணால் ஒன்று படுமா? இங்கே கற்பனைக்கு வாய்ப்புகள் இல்லை, கற்பனையை ஊக்குவிக்கிறதும் இல்லை. கற்பனையை யார்ப்பா ஊக்குவிப்பா அப்படின்னா 10 பேர் வரணும், இந்த 10 பேர் 100 பேர் ஆகணும், இந்த 100 பேர் 1000 பேர் ஆகணும், 1000 லட்சம் ஆகணும்னு யோசனை பண்ணால் வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாடங்களை நான் இறங்கி இறங்கி மாற்றி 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 கொண்டு போவேன். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடங்கள் வளைஞ்சே கொடுக்காது. நீங்கள் தான் இந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுக்கும். அதனால தான் ஆசிரமத்துக்கு வராதிங்கன்னு சொன்ன ஒரே குரு யாருன்னா நம்ம ஐயா மட்டும்தான். இங்கே வராதிங்க, உங்களுக்கு பொண்ணு கிடைச்சிருமா பொருள் கிடைச்சிருமா தேடிலாம் இங்கே வரவே வராதிங்க, அதெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ஏற்கனவே இருந்ததெல்லாம் தொலைச்சிருங்கடா பாவிங்களே, நம்மளை பார்த்து வராதிங்கன்னு சொல்லி பயமுறுத்துறதுக்கு காரணம் என்ன? அவர் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்குதானே அவர் சொல்கிறாரு. வாங்க வாங்கன்னு அவர் ஒரு நாளும் கூப்பிட்டதே இல்லை. அப்போது சித்தர்களுடைய பாடல்கள் தான் நமக்கு பாடங்களாக இங்கே வந்திருக்குது. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நமக்கு அந்த உணர்வு வரணும். உணர்வு வந்தால் ஒழுக்கம் வரும், ஒழுக்கம் வந்தால் உண்மை நம்மக்கிட்டே இருக்கும். அந்த உண்மை தான் அவனையும் நம்மளையும் லிங்க் பண்ணும். வேற எதுக்கும் அந்த வல்லமையே கிடையாது. இங்கே மாயாஜாலம் பிளாக் மேஜிக்லாம் அப்படி நெத்தி போட்டில் கை வச்ச உடனே அப்படியே சாஞ்சி போய் கீழே, அதெல்லாம் இங்கே கிடையாது. அதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு காட்டி கொடுக்கும்? காலம் எல்லாத்தையும் வாரி சுருட்டி வாயில் போட்டுக்கும். அதனால தான் சிவபெருமானு சக்கச்செவேல்னு இருப்பாராம். ஆனால் அந்த சிவபெருமான் சக்கச்செவேல்னு இருப்பார், அவர்கிட்ட இந்த ஒரு சக்தியை உருவாக்கி இந்த உலகத்தை இறைவன் படைக்கிறான். யாரு? சிவபெருமான் படைக்கிறான். ஆனால் வந்த பொருள் எப்படி இருக்குன்னா கண்ணங்கரேன்னு இருக்குதான். என்னடா இது, சிவபெருமான் சக்கச்செவேல் மாணிக்க மாதிரி மின்னுறாரு, அவர் உள்ளேருந்து ஒரு சக்தியை உருவாக்கி வெளியே தூக்கி போறாரு, அது கண்ணங்கரேன்னு இருக்குதான். யார் அது? பராசக்தியோட அம்சம். அதனால்தான் அம்பாள்லாம் பார்த்தோன்னா ஒன்று கருப்பாக இருப்பாங்க, இல்லைன்னா பச்சையாக இருப்பாங்க. சரி, அம்பாள் தான் அப்படி இருக்கிறாங்க. சரி, பக்கத்தில் ஒருத்தங்க இருக்கிறான், அவனை பார்த்தா அம்பாளுக்கு அண்ணன் ஒருத்தன் சொல்லி அவனை பார்த்தா அவனும் கருப்பாக தாங்கிறான். அப்போ இந்த வடிவங்கள் எல்லாம் எங்கேருந்து வந்தது? சிவன் தனக்குள்ள இருக்கிற அந்த மாயை என்ற சக்தியை உருவாக்கி இந்த உலகத்தை நிர்மாணித்து நம்ம கண்ணை மறைக்கிறான். கண்ணை மறைக்கக்கூடிய வடிவம் எல்லாம் கருநிறத்துல தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ தெய்வங்களை கொடுத்த வண்ணம் கூட அந்த மாயையை உருவாக்குறான். அப்போ இந்த வடிவங்கள் எல்லாம் மாயை சொரூபந்தான், அது உண்மை சொரூபம் இல்லை. அந்த மாயை தான் நம்மளை செயல்பட வைக்குது. அந்த மாயை தான் நம்மளை உண்மை தெரியாமல் வைக்குது. அப்போ தான் ஓடுவேன், அப்போ தான் வாங்குற அடி எதுக்குன்னே வாங்குறேன்னு தெரியாமல் முதுவை தேய்ச்சிக்கினே இருப்பான். சாமி அடி விழுது சாமி, யார் அடிக்கிறா தெரியல, எதுக்கு விழுதுன்னு தெரியல, ஆனால் வலி மட்டும் விழுது. யாருக்கு விழுது? மாணிக்க வாசகரை ராஜா ஆச்ச உடனே எல்லாரும் முதுகிலும் விழுதான். ஆனால் ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓ மாணிக்க வாசகருக்கு அடிச்சதுனால தான் நம்ம முதுகுல இறைவன் கொடுத்துட்டான். ஆனால் மற்ற உயிரெலாம் வாங்கிச்சா அவங்களுக்கு தெரியுமாண்ணா? அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா மாயை இந்த அடி ஏன் விழுந்ததுன்னு எந்த உயிருக்கும் காட்டல. காட்டின ஒரே உயிர் யாரு? ஒன்று மாணிக்க வாசகன், ஒன்று அந்த ராஜா.
தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் மாயையை நீக்கி உனக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான்டா, அந்த ஒருத்தன் தான் நான் காட்டக்கூடிய வடிவம் இந்த குருபரன் வடிவம். வந்தது யார்? சாட்சாத் சிவபெருமானுடைய வடிவம். இறைவன் அதே மாதிரி சூலம், அதே மாதிரி மான்மழு, அதே மாதிரி கழுத்தில் பாம்பெல்லாம் போட்டு வந்தாருன்னா இங்கே ஒருத்தர் கூட இருக்க மாட்டோம், எல்லாம் உளுந்தடிச்சு ஓடுவோம். ஆனால் இறைவன் எந்த வடிவத்தில் வருவான்? காப்பாற்றணும், இந்த உயிர்களை கரை சேர்க்கணும்னு வந்தால், அவன் கருணை வச்சு வந்தால் படி வாங்கிறதுக்கு வேற வேற வடிவம் எடுப்பான், அழிக்கிறதுக்கு வேற வேற வடிவம் எடுப்பான். ஆனால் காப்பாற்றி கரை சேர்க்கணும்பா அப்படின்னு அவன் கருணை வச்சு வந்தால் ஒரே வடிவம் தான். அது குருநாதர்களோட வடிவம் மட்டும்தான் எடுத்து வருவான். புரிஞ்சுங்களா? அதனால சிவனும் குருவும் ஒன்று. இங்கே கொடுக்குற பாடம் எல்லாம் சிவ பாடம் தான். நீங்கள் உண்மையாக இருந்து உண்மையாக பண்ணீங்கன்னா அதுக்கான பலன் நிச்சயம். வாங்கின பொருளோட பலம் என்னன்னு தெரியாமல் அதை ஒரு விளையாட்டு புள்ள மாதிரி விளையாடிட்டீங்கன்னா யாரும் நம்மளை கை தூக்கி விட மாட்டாங்க. கவனம் தேவை, எப்போவுமே கவனம் தேவை.